neeya naana இனிமேல் வராதா? கைமாறிய விஜய் டிவி, அந்த சேனலும் அவங்க கையில் தான் போயிருக்கு. பிரபலம் பளிச் பேட்டி. விஜய் டிவியில் neeya naana நிகழ்ச்சியில் மும்மொழி கொள்கை தொடர்பான விவாதம் ஒளிபரப்பாக இருந்த நிலையில் கடைசி நேரத்தில் அது ஒளிபரப்பப்படவில்லை. கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கான காரணம் உறுதியாக தெரியவில்லை. எனினும் நிகழ்ச்சியை ரத்து செய்வதற்கு அழுத்தம் தரப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மூத்த பத்திரிகையாளர் சுபைர் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். சகாயம் தமிழ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி ஒன்றை தந்துள்ளார். அதில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் ஒரு எபிசோட் தயாரானது. அந்த விவாத நிகழ்ச்சியை ஷூட் செய்துவிட்டு அதை ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்புவதற்காக ப்ரோமோ வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த இன்ஸ்டா போஸ்ட் வெளியானதுமே உடனே அது டெலீட் செய்யப்பட்டுவிட்டது. பிறகு ஞாயிற்றுக்கிழமை வேறொரு விவாத நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இது தொடர்பாக விசாரித்த போதுதான் பற்றிய பல்வேறு தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் விவாதம் நடத்தப்பட்டுள்ளது. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜகவை சேர்ந்த சிலர் விவாதத்தில் பங்கேற்றுள்ளனர். எதிராகவும் சிலர் விவாதத்தில் பங்கேற்றுள்ளனர். இதில் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அந்த கொள்கையை ஆதரிப்பவர்களிடம் சரியான பதில் இல்லை என்றும் பல இடங்களில் பதில் சொல்ல முடியாமல் பல்ப் வாங்கியிருப்பதாகவும் தகவல் வெளியானது. நாலு மணி நேரம் ஷூட் நடந்தும் அது ஒளிபரப்பப்படவில்லை. அழுத்தம் தரப்பட்டுள்ளதால் நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படவில்லை என்றும் தகவல் வெளிவந்த வண்ணம் உள்ளன. கடந்த மூன்று மாதங்களாக விஜய் டிவியை ஜியோ வாங்கிவிட்டது. அதனால் தான் அரசியல் தரப்பில் அழுத்தம் இருக்குமோ என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. காரணம், வட இந்திய ஊடகங்கள் முழுவதுமே ஆளும் தரப்புக்கு சாதகமாக உள்ளது. ஆளும் தரப்பை எதிர்த்து செய்திகளை வெளியிடுவது கிடையாது. டிடியையும் விலை கொடுத்து வாங்கிவிட்டனர். பாஜகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பாஜக அனுதாப தொழிலாளர் கட்டுப்பாட்டில்தான் வடமாநில ஊடகங்கள் உள்ளன. அதேபோல தமிழ்நாட்டிலும் அந்த வேலை ஆரம்பமாகிவிட்டதோ என்ற சந்தேகம் எழுகிறது.